பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். மேக்ஸிமம் வந்து ஃபுட் ஆகட்டும் ஹெல்த் ஆகட்டும் நல்லா பார்த்து பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு விசிட் பண்ணுங்கள்.
போகாது.
ஓகே, அருமையாக சூடாக ஒரு முட்டை பப்ஸ். என்னென்னா முழு முட்டை, முழு முட்டை. Hi guys, welcome to our channel. நாம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். ஹாஸ்பிட்டலில் வந்து ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ஹாஸ்பிட்டல் உள்ளே போயிட்டு வெளியே வந்த உடனே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். மேக்ஸிமம் வந்து ஃபுட் ஆகட்டும் ஹெல்த் ஆகட்டும் நல்லா பார்த்து பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டல் போகாதீங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தோணுது என்னென்னா, ஒரு 6 months once வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு விசிட் பண்ணுங்கள். ஓகே, அப்போனா நம்ம அந்த தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள், அப்புறம் வந்து ஃபுட்டு, அப்புறம் வந்து இந்த தூக்கத்தை கெடுத்துக்கிறது, இந்த விஷயமெல்லாம் பண்ண மாட்டோம். அதனால் நீங்கள் வந்து ஒரு 3 months இல்லைன்னு ஒரு 6 months once hospital வந்து ஒரு விசிட் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்க, என்னென்ன இதெல்லாம் பார்க்குறாங்க, எவ்வளோ மெடிசன் எடுத்துக்கிறாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். அதனால் டீ சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக வெளியே போகிறோம். வாங்க போகலாம்.
காய்ஸ், இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சேலம் பைபாஸில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கோம். வாங்க, அது எந்த இடம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். கோயம்புத்தூர் டு சேலம் அவினாசி போகிற ரோட்டில் நீலாம்பூர்ங்கிற இடத்துல இருக்கிறோம். நீலாம்பூர்லேருந்து தான் நம்ம கோயம்புத்தூருக்குள்ளே போகிறதும் திருச்சூர் கேரளா போகக்கூடிய அந்த ரோடு வந்து பிரிகிற இடமா இருக்குது. இப்போ நம்ம அவினாசி ரோட்டிலேருந்து கோயம்புத்தூர் போகிற மாதிரி போயிட்டுருக்குறோம். இப்போ இந்த கார், ரெட் கலர் கார் வருது இல்லையா, இது வந்து அவினாசி சேலத்துலேருந்து திருச்சூர் பாலக்காடு போகக்கூடிய இந்த ரோடுமே. அப்படியே வந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா மேலே மேம்பாலத்தில் மேலே ஏறக்கூடியது வந்து கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளார போகக்கூடிய அந்த மெயின் ரோடு. அது கீழே போனீங்கன்னா பாலக்காடு திருச்சூர், மேலே போனீங்கன்னா கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளே போகக்கூடிய ரோடு. அது நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு அதே ரோட்டில் தான் போகணும். அப்படியே நேராக போய் அந்த பாலத்துக்கு அடியில் யூட்டர்ன் பண்ணிக்கலாம். யூட்டர்ன் பண்ணி கோயம்புத்தூருக்குள்ளே போய்க்கலாம். இந்த இடத்துல தான் நம்ம யூட்டர்ன் பண்ணணும். அதே மாதிரி நம்ம 4 வேலேருந்து 2 வேவாக கன்வெர்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா நம்ம கோயம்புத்தூர் வீடியோவில். இந்த இடம் தான் அந்த இடம். இந்த இடத்துலேருந்து அப்படி கிளம்புது. நம்ம இதில் நேராக போய் லெஃப்ட் எடுத்தோம்னா கோயம்புத்தூர். நம்ம இப்போ யூட்டர்ன் பண்ணி கோயம்புத்தூருக்குள்ளே போக போகிறோம். நாம் இப்போ வந்து அந்த டைவர்ஷனை மட்டும்தான் காட்டியிருக்கோம், கோயம்புத்தூர் போகல. இப்போ வந்து நம்ம டீ சாப்பிட போகிறோம். ஓகே, அப்படியே அந்த கிளைமேட்டுக்கு அருமையாக சூடாக ஒரு முட்டை பப்ஸ், ஒரு சாயா குடிக்க போகிறோம். வேறு லெவல் டீ, அருமையான முட்டை பப்ஸு. ஆல்ரெடி நான் ஒன்று சாப்பிட்டேன், ரெண்டாவது இன்னொன்று பப்ஸு வாங்கி சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குது. இன்னொரு பெஸ்ட்டு என்னென்னா முழு முட்டை. இந்த முட்டை பப்ஸ் பார்த்தீங்கன்னா பப்ஸுக்குள்ளே ஃபுல்லாகவே ஸ்டஃப்டு ஆனியன் ப்ளஸ் பட்டாணி மசாலா தான் இருக்குது. பட்டாணியோடு இருக்குது. பட்டாணி பார்த்தீங்களா, மசால் ப்ளஸ் பட்டாணி, வேறு லெவல் முட்டை பப்ஸு. அப்படியே முட்டையும் மசாலும் சேர்ந்து ஒரு பைட் போட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த பப்ஸில் ஆனியன் வந்து நல்லா டோஸ்ட் ஆகிருக்கு, நல்லா டோஸ்ட் ஆகிருக்கு. இந்த ஆனியன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகி அந்த கருகுன டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஓகே,
ஓகே, டீயும் பப்ஸையும் சாப்பிட்டு அப்படியே நம்ம பார்க்கிங் வந்துட்டோம். அந்த எக் பப்ஸு சாப்பிடும்போது எப்போவுமே எக் பப்ஸு உள்ளே இருக்க ஸ்டஃப்டு மசாலு மேலே இருக்க கோட்டிங் எல்லாமே சேர்த்து சாப்பிடுங்க. அப்போ தான் அந்த ஒரு ஃபீல் வந்து அந்த பப்ஸோட ஃபுல் ஃபீல் அந்த டேஸ்ட்டை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். ஒரு சிலர் வந்து
வந்து நம்ம இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இந்த ஹாஸ்பிட்டல் விஷயம் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மழை டைமில் ட்ரைவ் பண்ணுறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். என்னென்னா, மழை டைமில் வந்து ரோட்டுக்கும் நம்ம காரோட டயருக்கும் இல்லை எந்த வெஹிக்கிள் ஓட்டிகிட்டு போகிறீங்களோ அந்த டயருக்கும் உண்டான அந்த உராய்வு, அந்த க்ரிப்பு வந்து கம்மியாயிரும். அப்போம்போது வந்து நீங்கள் சடனாக வந்து ஒரு பிரேக்கிங் பண்ணுறீங்க, இல்லை சடனாக திருப்பும்போது வந்து உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் கிடைக்காது. அதனால் மழை டைம் வந்து எப்போவுமே ஒரு கண்ட்ரோல்டான ஒரு ஸ்பீடை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கண்ட்ரோல் கிடைக்குமோ அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணுங்கள். விசிபிலிட்டிஸ் ஃப்ரண்ட்டு வந்து விசிபிலிட்டிஸ் வந்து மழை ஹெவியாக இருக்குது, எந்த மழையாக இருந்தாலும் உங்களுக்கு விசிபிலிட்டிஸ் இருந்தால் மட்டும் ட்ரைவ் பண்ணுங்கள். இல்லைன்னா வண்டியை நிப்பாட்டிட்டு அப்புறம் மழை கம்மியானதுக்கப்புறமா போங்க. ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, நான் வர்ற வழியில் ஒரு பஸ்ஸு வந்துட்டுருக்குது. பஸ்ஸை வந்து அந்த மினி லாரி வந்து லெஃப்டில் ஓவர்டேக் பண்ணியிருக்கிறாரு. ஓவர்டேக் பண்ணி கண்ட்ரோல் கிடைக்காம வண்டி வந்து ஸ்கிட்டாகி திரும்பிடுச்சு, ஃபுல்லாக திரும்பிடுச்சு. ஓவர்டேக் பண்ணி போகாமல் திரும்பிடுச்சு. அப்படியே திரும்பினாங்காட்டி பின்னாடி வந்த பஸ்ஸு வந்து அடித்து மினி லாரி அப்செட் ஆயிடுச்சு. நல்ல வேளை யாருக்கும் ஒன்றும் ஆகலை. அதனால் மழை டைம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து ட்ரைவ் பண்ணுங்கள். ஓகே,
ஓகே கைஸ், அப்படியே நம்ம வந்து இப்போ டீயை சாப்பிட்டு பார்க்கிங் வந்து சேர்ந்தாச்சு. அப்படியே நான் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அவங்கள பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கேன். ஓகே, இது வரைக்கும் நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு வந்து மிக்க மிக்க நன்றி. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாமி. Tata, bye bye.